அனைவருக்கும் வணக்கம். பதினெட்டு சித்தர்கள் வாழ்ந்த யுகங்கள் மற்றும் ஆண்டுகள். அகஸ்திய முனிவர் நான்கு யுகம் நாற்பத்தி எட்டு நாட்கள். போகர் முந்நூறு ஆண்டுகள் பதினெட்டு நாட்கள். திருமூலர் மூவாயிரம் ஆண்டுகள் பதிமூன்று நாட்கள். வான்மீகர் எழுநூறு ஆண்டுகள் முப்பத்தி இரண்டு நாட்கள். தன்வந்திரி எண்ணூறு ஆண்டுகள் முப்பத்தி இரண்டு நாட்கள். இடைக்காடர் அறுநூறு ஆண்டுகள் பதினெட்டு நாட்கள். கமலமுனி நாலாயிரம் ஆண்டுகள் நாற்பத்தி எட்டு நாட்கள். கருவூரார் முந்நூறு ஆண்டுகள் நாற்பத்தி இரண்டு நாட்கள். கொங்கணர் எண்ணூறு ஆண்டுகள் பதினாறு நாட்கள். கோரக்கர் எண்ணூற்றி எண்பது ஆண்டுகள் முப்பத்தி இரண்டு நாட்கள். குதம்பை சித்தர் ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் பதினாறு நாட்கள். மச்சமுனி முந்நூறு ஆண்டுகள் அறுபத்தி இரண்டு நாட்கள். பாம்பாட்டி சித்தர் நூற்று இருபத்தி மூன்று ஆண்டுகள் முப்பத்தி இரண்டு நாட்கள். பதஞ்சலி ஐந்து யுகம் ஏழு நாட்கள். ராமதேவர் எழுநூறு ஆண்டுகள் ஆறு நாட்கள். சட்டைமுனி எண்ணூற்றி எண்பது ஆண்டுகள் பதினான்கு நாட்கள். சிவவாக்கியர் ஆண்டுகள் குறிப்பிடப்படவில்லை. சுந்தரானந்தர் எண்ணூற்றி எண்பது ஆண்டுகள் பதினான்கு நாட்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.